ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ, ಜಯ ಸುಂದರ ನದಿ ವನಗಳ ನಾಡೆ, ಜಯ ಹೇ ರಸ ಋಷಿಗಳ ವೀಣೆ, ಭಾರತ ಜನನಿಯ ತನುಜಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ. ಶಂಕರ ರಾಮಾನುಜ ವಿದ್ಯಾರಣ್ಯ ಬಸವೇಶ್ವರ ಮಧ್ವರ ದಿವ್ಯಾರಣ್ಯ ಕನ್ನ ಷಡಕ್ಷರಿ ಪನ್ನ ಪಂಪಯ ಭೂಮಿಪತಿ ಜನ್ನ ಕುಮಾರವ್ಯಾಸರ ಮಂಗಳಧಾಮ ಕವಿ ಕೋಗಿಲೆಗಳ ಪುಣ್ಯಾರಾಮ ಭಾರತ ಜನನಿಯ ತನುಜಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ. ಸರ್ವ ಜನಾಂಗದ ಶಾಂತಿಯ ಕೋಟ, ರಸಿಕರ ಕಂಗಳ ಸೆಳೆಯುವ ನೋಟ, ಹಿಂದೂ ಕ್ರೈಸ್ತ ಮುಸಲ್ಮಾನ ಪಾರಸಿಕ ಜೈನರುದ್ಯಾನ ಕನ್ನಡ.
ನುಡಿ ಕುಣಿದಾಡುವ ಗೇಹ, ಕನ್ನಡ ತಾಯಿಯ ಮಕ್ಕಳ ದೇಹ, ಭಾರತ ಜನನಿಯ ತನುಜಾತೆ. ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ, ಜಯ ಹೇ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் மதனமென திகழ்பரத கண்டமிது தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இரண்டாம் ஆண்டு பள்ளியினுடைய மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா, அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா இரண்டாம் ஆண்டு நம் மைசூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக கொண்டாட இருக்கின்றோம், கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பல மாணவிகள் மாணவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய 44 மாணவர்கள் தேர்வாகி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான வருங்காலத்தை பற்றிய சிந்தனைகளும் சிந்தனை சார்ந்த அவர்கள் வழி எடுத்து செல்கின்ற கல்வியை பற்றிய அறிவுரைகளும் ஆக்க உரைகளும் உங்களுக்கு கொடுப்பதற்காக மூன்று அறிஞர் பெருமக்களையும் தவத்திரு சாமி அவர்களையும் அழைத்து வந்திருக்கின்றோம். இவ்வாண்டு மைசூர் தமிழ்ச்சங்கம் ஒரு வித்தியாசமான மேடையை கொடுத்திருக்கின்றது.
ஏறக்குறைய 46 ஆண்டுகள் ஆகிய நம்ம மைசூர் தமிழ்ச்சங்கமானது பல அறிஞர்களையும் பெருமக்களையும் பல படைப்பாளிகளையும் பல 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 இன்னும் எத்தனையோ விதமான அறிஞர்களை இந்த மேடையில் அரங்கேற்றி பார்த்திருக்கின்றது. இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமான மேடையை கொடுத்திருக்கின்றது. காரணம், சாமிஜி அவர்களெல்லாம் ஆன்மீக சொற்பொழிவுக்கு பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள், பல நாட்டு மக்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றியிருக்கின்றார்கள். முதல் முதல் என்று எண்ணுகிறேன், உங்களுக்காக உங்களுடைய வருங்கால சிந்தனையை எழுப்புவதற்காக உங்களோடு பகிர்ந்து கொள்ள மிகவும் தாழ்மையோடு நாங்கள் வேண்டுதல் கேட்கும் பொழுது ஒப்புக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதற்கு முதற்கண் உங்களின் சார்பாக அவளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவுக்கு 3 சிறப்பு விருந்தினர்களை கேட்டுக்கொண்டபடியால் முதன் முதலில் முனைவர் ரமேஷ்குமார் அவர்களை IFS அதிகாரியாக இருக்கின்றார். 5 மண்டல, நமது கர்நாடக மாநிலத்தில் 5 மண்டலத்துக்கு வன பாதுகாவலர் புலிகள் திட்டப்பணி சிந்தனைக்கு 5 மண்டலத்துக்கு அதிகாரியாக இருக்கின்றார். இந்த 5 மண்டலங்களிலும் இவரின் ஆளுமையின் கீழ்தான் வனத்துறை நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று உலகமே புகழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுக்கும் இந்த உலகத்திற்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிறார் என்று பெருமையோடு மார்தட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே பிரதமரை நமது முனைவர் ரமேஷ்குமார் அவர்கள் நமது பண்டிப்பூர் வனப்பகுதியில் அழைத்து செல்லும் போது அந்த பாரத பிரதமருக்கே வழிகாட்டியாக இருந்துள்ளார். சென்ற ஆண்டு இவர்களின் வழிகாட்டுதலும் இவருடைய பாதுகாப்பிலும் தான் வனத்துறையில் உள்ளே சென்று வந்திருந்தார் என்றால் அது மிகப்பெரிய ஒரு நமக்கு கிடைத்த பெருமை என்று கூற வேண்டும். அவர்கள் எத்தனையோ விதமான பணிகள் நிறைவின் போது கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு வருங்கால சிந்தனையை பற்றிய ஒரு அறிவுரை கூற வந்திருக்கின்றார். அவர்களை இந்த மைசூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள், புலிப்பாணி ஆசிரமம் மடாதிபதியாக இருக்கின்ற சுவாமி அவர்களையும் உங்களின் சார்பாகவும் மைசூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்து முனைவர் கீதா, இணை பேராசிரியர், தமிழ்துறை, பிலோமினா கல்லூரி, மைசூர். இவர்களை தொடர்பு கொள்ளும் போதும் கூட இவர்கள் மனமுவந்து பெருமகிழ்ச்சியோடு கூறினார்கள் வருகிறேன் என்று. உங்கள் இருவர்களும் இந்த மூன்று முதன்மை விருந்தினர் அவர்களும் உங்களை பற்றிய சிந்தனைகளிலும் உங்களுடைய கல்வியை பற்றிய சிந்தனையிலும் வருங்காலத்தில் நீங்கள் எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்ற கல்வி சிந்தனையோடு உரையாற்ற இருக்கின்றார்கள். சென்னையிலே பிறந்து சென்னையிலே வளர்ந்தவர்கள், மும்பையிலே போய் சில காலங்கள் இருந்திருக்கின்றார். நம்ம CIL என்ற நமது மைசூரு அந்த தமிழ்துறை இதிலும் கூட பயின்று இன்று பிலோமினா கல்லூரியிலே பேராசிரியையாக வளர்ந்திருக்கின்றார், தமிழ் பற்றாளர். ஆகவே அவரும் உங்களுக்கு சிறந்த சிந்தனையை கொடுப்பார் என்று நம்புகின்றேன். அந்த சிறந்த சொற்பொழிவு ஆற்றுவதற்கு அனுமதி கேட்கும் பொழுது தாராளமாக வருகின்றேன் என்று புன்முறுவலோடு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மரியாதைக்குரு முனைவர் கீதா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து மைசூர் தமிழ்ச்சங்கத்தின் இந்த விழாவுக்கு மாணவ மாணவிகள் நீங்கள் ஆர்வத்தோடு சென்ற ஆண்டு 26 மாணவ மாணவிகள் அதிலே கலந்து கொண்டார்கள். இந்த ஆண்டு 44 பிள்ளைகள் மாணவ மாணவிகள் நீங்கள் அனுப்பியிருக்கின்றீர்கள் உங்கள் கல்வி சான்றிதழை. அதிலே இந்த கல்வி குழு ஆசிரியர் குழு அவர்கள் உங்களுடைய கல்வி சான்றிதழை சரிபார்த்து அதிலே தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். அந்த அழைப்பு விடுத்த எங்களுக்கு நீங்கள் நிறைவாக வந்து விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும், பெற்றோர்களையும், மைசூர் தமிழ்ச்சங்க உறுப்பினர்களையும், நிர்வாக குழு உறுப்பினர்களையும், இன்னும் யார் யாரெல்லாம் விடுபட்டிருந்தனோ அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.